ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பறையாட்டம், அதாவது thapattam. அரசு பள்ளியில் ரெண்டாவது வகுப்பு படிக்கும் ஏழு வயது சிறுமி மேதினியின் பறையாட்டம் தான் இது. நாலு வயசுல இருந்து இந்த சிறுமி மேடைகளில் பறை இசைத்து வருகிறாள். இந்த சிறுமி கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். தந்தை பெயர் ஆனந்த். பறை ஆட்டத்தில் அசத்தும் இந்த சிறுமிக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாமா?
எங்கள் அப்பா அம்மா வந்து சின்ன வயசுலேயே சொல்லி கொடுக்குறாங்க, அதை நான் கற்றுக்கிட்டேன். இப்போ நான் பெரிய வயசில் ஆடிட்டுருக்கேன். என் பேர் மேதினி. அரசு பள்ளிக்கூடத்தில் நான் இரண்டு வகுப்பு படிக்கிறேன். நான் வயசுலேருந்தே நான் படிச்சிருக்கேன். ஒயிலாட்டம் தெரியும், கும்மி தெரியும், படுகா தெரியும், சிலிமா தெரியும், பாடல்கள் தெரியும். உன்னை போல தாயாரு யாரு, என் கண்ணுக்குள்ள காயாத நீரு. உன்னை போல தாயாரு யாரு, என் கண்ணுக்குள்ள காயாத நீரு.